செய்திகள் தொடர்கின்றன. திருப்பத்தூர் மாவட்டம் வெளக்கல் நத்தம் பகுதியில் தனியார் பெட்ரோல் பங்கிற்கு வீடுகள் வழியாக மின் அழுத்த ஒயர்கள் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், இந்த போராட்டமானது எவ்வளவு மணி நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? போராட்டக்காரர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது? அதிகாரிகள் யாரேனும் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டார்களா? விவரங்களை சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெளக்கல்நத்தம் பகுதியில் எம்ஜிஆர் நகர் பகுதியில் வசித்து வருகின்றனர். தொடர்ந்து நூத்தி இருபத்தி ஐந்து வீடுகள் இப்பகுதியில் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். தொடர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நூத்தி இருபத்தி ஐந்து வீடுகள் பல்வேறு பகுதிகளிலிருந்து இப்பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு ஏற்கனவே மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் லைன் இருக்கும் நிலையில் தனியார் பெட்ரோல் பங்கிற்காக, அதாவது உயர் மின் அழுத்த கம்பிகள் அமைப்பதற்காக இன்று மின் மின்வாரியத்துறை சார்பாக வந்து போஸ்டுகள் அமைக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பல்வேறு வீடுகளில் இருந்து வீடுகளில் இருந்து பொதுமக்கள் பணிக்கு சென்று இருந்த நிலையில் மின்வாரிய துறையினர் அந்த சமயங்களை அமைத்தனர். இதனைத் தொடர்ந்து தகவல் தெரிவித்து பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த பெண்கள் மற்றும் ஆண்கள் முற்றுகையிட்டு இப்பகுதியில் மின் இணைப்பு அமைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். ஏற்கனவே மின் இணைப்பு இப்பகுதியில் இருக்கிறது, இருந்த போதிலும் மின் உயர் மின் அழுத்தம் அமைக்கக்கூடாது என்றும், ஏன் என்றால் இப்பகுதியில் வந்து மூன்று அடி வழிப்பாதை மட்டுமே இருக்கிறது. இப்பகுதியில் மின் இணைப்பு அமைக்கப்பட்டால் வீடுகளில் வசிக்கும் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஏற்படும் என்றும் பல்வேறு முறை இப்பகுதியில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாத இப்பகுதி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இது குறித்து பல்வேறு முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதாவது ஏற்கனவே அமைக்கப்பட்ட மின் கம்பம், மின் ஒயர்கள் கைக்கு எட்டும் தொலைவிற்கே அமைந்துள்ளது. ஆனால் இருந்த போதிலும் தனியார் பெட்ரோல் பங்கிற்காக உயர் மின் அழுத்தம் இப்பகுதியில் எடுத்துச் செல்வதால் பெரும் பரபரப்பு நிலவியது. இங்கு ஐநூறு மீட்டர் உயரம் கொண்ட தபதாபா மலை அமைந்துள்ளது. இம்மலையில் வந்து மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி வந்து வீடுகளில் நுழைந்து விடுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கின்றன. இருந்த போதிலும் மின் இணைப்புகள் முறையாக இப்பகுதியில் வழங்கப்படவில்லை என்றும், இப்பொழுது தனியார் நிறுவனத்துக்கு மட்டும் மின்வாரியத்துறை விரைந்து செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கு இப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்பகுதியில் இப்பகுதியில் வாழும் பல்வேறு பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு சமத்துவ சுடுகாடு இல்லை என்றும் பல்வேறு அதிகாரிகளிடம் கூறியும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பெட்ரோல் பங்க் உரிமையாளருக்கு மட்டும் மின் இணைப்பு வழங்குவதற்காக இப்பகுதியில் விரைந்து செயல்படுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.